தூத்துக்குடியில் அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து தொழிலாளர்கள் சார்பில் பன்னெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்ட அண்ணா தொழிற்சங்க பேரவை மற்றும் கூட்டமைப்பு சங்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் தூத்துக்குடி அரசு போக்குவரத்து கழகம் முன்பு இன்று நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மண்டல செயலாளர் கல்விக்குமார் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அண்ணா தொழிற்சங்க பேரவை பொருளாளர் அப்துல் ஹமீது கலந்து கொண்டு போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சினைகள் குறித்து விளக்கி பேசினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் கலந்து கொண்டு பதினைஞ்சாவது ஓய்வூதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை விரைந்து முடிக்கவும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு நிலுவையில் உள்ள டிஏவை உடனடியாக வழங்கிடவும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டியும், போக்குவரத்து தொழிலாளர்களை அரசு ஊழியர்களாக்கி உடனடியாக ஆணை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட பன்னெண்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷம் எழுப்பினர்.
போக்குவரத்து தொழிலாளர்களை பழிவாங்காதே. விடியா அரசே, போக்குவரத்து துறையே, சீரழிக்காதே, சீரழிக்காதே.
ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் குடும்பங்களை வஞ்சிக்காதே. போக்குவரத்து துறையே, போக்குவரத்து துறையே,
தமிழக அரசே, போக்குவரத்து துறையே, வழங்கிடு, வழங்கிடு. வாரிசாளர்.
போக்குவரத்து துறையை தனியார் மயத்திலிருந்து காப்பாற்று, காப்பாற்று. தமிழ் பெற்றவங்க இருந்தாங்கன்னா அவங்க டிஏவே வாங்காம இறந்து போறதுல தான் இந்த அரசாங்கம் விரும்புதா? அரசாங்கம் கொடுக்கக்கூடிய டிஏவை ஏன் கொடுக்க?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.